நண்பன்ல ஏதுமா நல்ல நண்பன் கெட்ட நண்பன், நண்பனாலே நல்லவன் தான் அப்படிங்கிற ஒரு டைலாக் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். சிலரோட வாழ்க்கையில் ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது ரொம்பவே ஒரு புனிதமான விஷயமா இருக்குங்க. ஆனால் பலரோட வாழ்க்கையில் எதனா ஒரு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நிலச்சி நிற்காது. நல்லா இருக்கும்போது வந்து வருவாங்க, நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுற நேரத்தில் எதனா ஹெல்ப் கேட்டனாலோ இல்லை அவங்களோட உதவி நமக்கு தேவைப்படும் போது நம்மளை விட்டு ஓடி போயிடுவாங்க. ஆனால் சில ஃப்ரெண்ட்ஷிப்பில் அவங்களுக்கு என்னதான் கஷ்டம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் கூடயே நிற்பாங்கங்க. ஃப்ரெண்டோட வாழ்க்கையில் ஃபினான்ஷியலாக எதனா சப்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஃபேமிலியில் எதனா ஒரு ப்ராப்ளமாக இருக்கட்டும், இல்லை அவங்களோட வாழ்க்கையில எதனா ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதையும் தாண்டி தன்னோட நண்பர் ஒரு அமானுஷ்யத்தால பாதிக்கப்பட்டிருக்கிறாருன்னு தெரிஞ்சும் அவர் கூடயே இருந்து அவருக்கு உயிருக்கு ஆபத்து, அதாவது அவர் கூட இருந்தா இவரோட உயிருக்கும் ஆபத்துன்னு தெரிஞ்சும் அவங்க எல்லாருமே கூடயே இருந்து அந்த அமானுஷ்யத்திலிருந்து அவங்களோட ஃப்ரெண்டை எப்படி மீட்டெடுத்தாங்கிறத பத்தின ஒரு சுவாரஸ்யமான கதையை தான் இன்னைக்கு நம்ம ஷோல பார்க்க போறோம். Welcome to our show Devil's Kitchen. Hello கோஸ்டிஸ், நான் உங்களோட பிரபாகரன். ஜனா, அன்பு இவங்க ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிங்க. அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரு சென்னையில வீடு எடுத்து ஒன்னா இருக்கிறாங்க பேச்சுலர்ஸா. அவங்களோட வேலைகள் தனித்தனி. ரெண்டு பேருமே ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்றாங்க, ரெண்டு பேருமே ஐடியில் தான் வேலை பார்க்குறாங்க. ஆனால் வேற வேற ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. இவங்க இவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட தான் ரூம் எடுத்திருக்கிறாங்க. ஜனா, அன்பு, ஜனாவோட ஃப்ரெண்டு, அன்போட ஃப்ரெண்டு. ஸோ அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸோட பல்லாவரத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல தான் இவங்க ரூம் எடுத்து தங்கி இருக்கிறாங்க. ஜனாவோட அப்பா அம்மா திருச்சியில் இருக்கிறாங்க. திருச்சி தான் இவங்க ரெண்டு பேருக்குமே நேட்டிவ் பிளேஸாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஜாப் கிடச்சி வந்ததுக்கப்புறமா இவங்க அப்பா அம்மா வந்து வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா மந்த்லி ட்வைஸ் போய் பார்ப்பாங்களாம். ஊருக்கு போயிடுவாங்களாம். ஊருக்கு போயிட்டு 2 நாள் ஸ்டே பண்ணிட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வருவாங்களாங்க. இப்படி தான் இவங்களோட லைஃப் ஸ்டைல் போயிட்டு இருந்திருக்கு. பொதுவாகவே இந்த அண்ணன் தம்பிங்களுக்குள்ள சண்டை வரும். அது சகஜமான ஒரு விஷயம் தான் வச்சுக்கோங்க. அக்கா தம்பியாக இருக்கட்டும், இல்லை அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், சண்டை வரலைன்னா அது அந்த உறவுக்கே அர்த்தம் கிடையாதுங்கிற மாதிரி தான். இதில் இவங்க ரெண்டு பேரும் ஜனாவும் அன்பும் கொஞ்சம் வித்தியாசமானவங்க. ஜனாவோட ஃப்ரெண்டை வந்து அன்பு திட்டிட்டாருன்னா இவங்களுக்குள்ள சண்டை வருமா? இல்லைனா ரூம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எவனாயும் ஒருத்தன் க்ளீன் பண்ணாமல் ஒரு மாதிரி போட்டு வச்சிருப்பானு, சாப்பிட்ட இடத்த கூட க்ளீன் பண்ணாமல் வச்சிருப்பானுங்க இல்லையா? அந்த மாதிரி சின்ன சின்ன சண்டைகள்லாம் வர்றது ரூம்மேட்ஸ்குள்ளே சகஜம்தான். இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா அண்ணன் தம்பிங்களுக்குள்ள அது சண்டையாக மாறிடுது. ஒரு நாள் சாட்டர்டே ஈவினிங் டைம்ல ஜனா, அன்பு இந்த அண்ணன் தம்பிங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் ஊருக்கு போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அண்ணனும் தம்பியும் ஊருக்கு போகாம பிளாட்ல தான் இருக்கிறாங்க. ஒர்க் இருக்கு. ஜனாக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம், அன்புக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடையாது, மார்னிங் ஷிஃப்ட் தான். இவர் குடிக்க வாடான்னு சொல்லி கூப்பிட்டுருக்கிறார். இப்ப இவங்களுக்குள்ள ஆல்ரெடி ஏதோ ஒரு பிரச்சனைகள், இவங்களோட ஃப்ரெண்ட்ஸால வந்த பிரச்சனைகள் ஓடிட்டு தான் இருக்குது. இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமா வாக்குவாதமா மாறி குடிக்கிற இடத்துல ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அடிதடியில போய் விடுது. இவர் ஜனா என்ன பண்றாருன்னா கோச்சுக்கிட்டு, டேய் நீ ஏன் இருந்துக்க அந்த வீட்டுல, நல்லா வச்சுக்கடா, நீங்களே நல்லா வாழுங்கடான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கோச்சுக்கிட்டு சண்டை போட்டு வெளியே போயிடுறாருங்க. அன்பும் அதை கண்டுக்கவே இல்லை. சரி போ போ, உனக்கே அவ்வளோதான், எனக்கு எவ்வளோடா இருக்கும் போடா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டாராம். என்ன பண்ணுவார், குடிச்சிருக்க வேற செய்கிறாரு, எங்கேயும் போய் மாட்டிக்கிட்டாருன்னா என்ன பண்ணுறது, இந்த மாதிரி எந்த ஒரு தாட்டுமே அவருக்குள்ள வரல. இவர் குடிச்ச அந்த போதையில போய் படுத்து தூங்கிட்டாராங்க. இப்போ ஜனா எங்க போறதுன்னு தெரியாம அவங்களோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியே கொஞ்சம் தூரத்தில் ஒரு பெரிய பார்க் இருக்குமாங்க. இவங்க இருக்கிறதே கொஞ்சம் பல்லாவரத்தில் அந்த மலை மாதிரி ஒரு இடம் இருக்குமா, அது பக்கத்துலேயே ஒரு அப்பார்ட்மெண்ட்டாங்க. அங்கன்னா பக்கத்தில் ஒரு பெரிய பார்க் இருக்குமா. அந்த பார்க்கில் போயிட்டு உட்காந்துருக்கிறாருங்க. பூட்டி இருந்த பார்க்கில் மேலே எகிரி குதிச்சு, அது ஏறுற மாதிரி தான் இருக்குமா, ரொம்பலாம் ஒரு மாதிரி ஏறவே முடியாத மாதிரிலாம் இருக்காதான். ஸோ எகிரி குதிச்சு உள்ளே போய் ஊஞ்சலில் உட்காந்து ஆடிக்கிட்டே யோசித்துக்கிட்டு இருந்திருக்கிறாருங்க. என்ன பண்ணலாம் இதுக்கப்புறம், நம்ம வந்து தனியாக வீடு எடுத்துடலாமா, ஏன்னா பக்கத்து அப்பார்ட்மெண்ட்டும் காலியாக தான் இருக்குது இவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே, இங்கேயே எடுத்துடலாமா, ஏன்னா ஏரியாலாம் செட் ஆகிடுச்சு, நமக்கு ஆஃபீஸுமே பக்கத்துலேயே இருக்குது, கொஞ்சம் தூரத்துலேயே இருக்குது, போயிட்டு வந்துடுற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது இவர் உட்கார்ந்துருக்காரு இல்லையா ஒரு ஊஞ்சல், அதாவது ஒரு பார்க்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 ஊஞ்சல் இருக்கும், இல்லை 2 ஊஞ்சல் இருக்கும் அடுத்தடுத்து. இவர் உட்கார்ந்துருக்கிற ஊஞ்சலில் போதையில் இவர் குடிச்சிருக்கிறாரு, குடி போதையில் உட்காந்துருக்கிறவர் யோசித்துக்கிட்டு இருக்கிறார் ஜனா. இப்படியே அப்படியே லைட்டாக தூக்கம் வர மாதிரி இருக்கு, அப்படியே போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது ஒரு சத்தம், இவருக்கு பயம் வருது. ஏன்னா இவர் மட்டும்தான் அந்த பார்க்குக்குள்ளே உட்காந்துருக்கிறாரு. பக்கத்து ஊஞ்சல் ஆடுது. காத்துக்கு ஆடுச்சுன்னா அது எப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் யாரோ ஒருத்தவங்க பக்கத்தில் உட்காந்து அந்த ஊஞ்சல் ஆட்டினா, அந்த ஊஞ்சல் ஆடுனா ஒரு சத்தம் கேட்கும், அது நமக்கு தெரியும், துண்டா தெரிஞ்சிடும். அது அந்த மாதிரி தான் கேட்குது. பக்கத்தில் பார்த்தா யாருமே இல்லை, வெறும் ஊஞ்சல் மட்டும் ஆடிக்கிட்டு இருக்கு. இது காற்று அடிக்கிறதுனால காமனாக நடக்கிற ஒரு விஷயம் தானே ப்ரோன்னு சொல்லிட்டு தான் எனக்கு இருந்தது. அங்கே தான் காற்றே அடிக்கலையே. அவருக்கு பாதி போதை தெளிஞ்சிருதுங்க. ஜனாக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. எகிரி குதிச்சு வெளியே ஓடிடலாமான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது அது தன்னால் ஆப்ரேட் ஆகிருக்குதுங்க. இந்த பக்கம் ஒரு வெயிட்டு, அந்த பக்கம் ஒரு வெயிட்டு உட்காந்துருந்தா இங்கிட்ட அங்கிட்டு மேலே தூக்கி தூக்கி இறக்குனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தெரிஞ்சிருக்குது. ஒருவேளை ஜனா போதையில் இருக்கிறாரோ, அதனால தான் இவருக்கு விஷுவல்லாம் இந்த மாதிரி தெரியுதா இல்லை. அவருக்கு அந்த ஊஞ்சல் சத்தம் கேட்ட உடனேயுமே பாதி போதை இறங்கிருது. இப்போ அவர் தெளிவாக தான் இருக்கிறாரு. இப்போ ஜனா கன்ஃபார்மே பண்ணிடுறாரு, இந்த இடத்துல ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருக்குது. இந்த பார்க்கில் ஆல்ரெடி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்ததாக கேள்விப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து இது மேலே நம்பிக்கை கிடையாது. ஜனாக்கும் சரி, அன்புக்கும் சரி, அவங்க அப்பா அம்மாவுக்கும் சரி, அவங்களாம் வந்துட்டு இந்த கடவுள் நம்பிக்கையும் அதிகமாக இருக்காது. இந்த மாதிரி விஷயங்களையும் நம்ப மாட்டாங்க. மோஸ்ட்லி நம்பவே மாட்டாங்க. கண்ணால் பார்த்தா தான் நம்புறவங்க. ஸோ இதனால வரைக்கும் அவங்க கண்ணால் பார்த்ததில்லை. இப்போ ஃபஸ்ட் டைமாக அவர் பார்க்குறாரு. இதை பார்த்தோன்னுமே அள்ளு விடுதுங்க அவருக்கு. வேகமா எந்திரிச்சு அங்கேருந்து குதிச்சு ஓடிடலான்னு சொல்லிட்டு எந்திரிக்கும் போது அங்கேருந்த லைட் எல்லாமே ஃப்ளிக்கராக இருக்குதுங்க. அதாவது இந்த வெளியே இருக்கும் பார்த்தீங்களா, பார்க்குக்கு உள்ளே ஒரு லைட் இருக்கும், பார்க்குக்கு வெளியே ஒரு லைட் இருக்கும். இந்த ரெண்டு லைட்டுமே மஞ்சள் லைட்டு தான், குண்டு பல்பு ஒரு மாதிரி ஃப்ளிக்கராக ஆரம்பிச்சிருக்குதுங்க. நம்ம முன்னாடி பார்த்த கதையில மாதிரியே இங்கே இந்த டாக், ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாமே முன்னாடி படுத்திருந்துச்சான். இவர் எகிரி குதிக்கும் போது அந்த பார்க்குக்குள்ளே போகும்போது வெளியே படுத்திருந்துச்சான். ஒரு 2-3 டாக்ஸ் வந்து படுத்திருந்துச்சான். அதுங்க இப்போ எந்திரிச்சு கத்திக்கிட்டே இந்த பார்க்கை பார்த்து கத்திக்கிட்டே குலைச்சிக்கிட்டே ஊழ விட்டுக்கிட்டே அப்படியே ஓடுதுங்களாம். ஆப்போசிட் திசையில் ஓடுதுங்களாம். எதையோ பார்த்து பயந்துட்டு ஓடுதுங்களாம். இவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, இவர் மட்டும் தான் அந்த பார்க்கில் லாக் ஆயிருக்காரு. வெளியே ஓடுறதுக்கு ட்ரை பண்ணும்போது இங்கே வந்து அவர் தம்பி தூங்கிட்டு இருக்கிறாரு அன்பு. திடீர்னு ஒரு அலறல் சத்தங்க. ஜனா கத்தி இருக்கிறாரு. செம்ம சத்தம். அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே எந்திரிச்சிட்டாங்களாம் அவர் கத்துன கத்துல. இவர் தம்பியுமே எந்திரிச்சிட்டாரு. என்னடா அது சத்தம்னு சொல்லிட்டு டக்குன்னு எந்திரிச்சிருக்கிறாரு. வெளியே அப்பதான் இவர் தோணுது, ஒருவேளை ஜனாவோட சத்தம் மாதிரி இருக்கு, அவனா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பால்கனியில் வந்து பார்த்துருக்கிறாரு. அந்த பார்க்குக்கு வெளியே கூட்டம் கூடி இருக்கிறாங்க. அன்டைமில் நைட்டு ஒரு 1 மணிக்கிட்ட. என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு அன்பு மேலேருந்து ஓடி வந்து கீழே வந்து பார்த்தா ஜனா மயக்கம் போட்டு கிடக்கிறாருங்க. அவரை சுற்றிலும் எல்லாரும் நின்றுக்கிட்டு அவருக்கு தண்ணி தெளிச்சுக்கிட்டு அவரை எழுப்புறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸை வர வச்சு ஆம்புலன்ஸில் அவரை தூக்கிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க அன்னைக்கு நைட். அவர் எதனால் கத்துனாரு, எதனால் மயக்கம் போட்டாருங்கிறது தெரியலை. இப்போ ஹாஸ்பிட்டலில் மயக்க நிலையில இருந்த ஜனா முழிச்சதுக்கு அப்புறமா அன்பு கேட்டிருக்கிறாரு, டேய் என்னடா ஆச்சு நேற்று நைட்டு? சாரிடா, நான் எப்பயுமே உன் கூட சண்டை போடுறது தானே, நீ ஏன் அப்படி கோச்சிக்கிட்டு போன? நானாக தான் நீ ஓவரா சீன் போடுறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். என்னதான் ஆச்சு, ஏன் பார்க்குக்குள்ளே போன? நீ வேற எங்கேயோ போகிறேன்னு தான் நினச்சேன். பக்கத்து தெருவில் தான் உன் ஃப்ரெண்டு இருக்கிறான்ல, அங்கேயாச்சும் போயிருக்க வேண்டியதானே, நீ அங்கே போகிறேன்னு தான் நான் நினச்சேன். நீ எதுக்குடா பார்க்குள்ளே போன, அங்கே என்ன பார்த்த, எதனால் கத்துன, ஏன் மயக்கம் போட்டு விழுந்தேன்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைடா எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, நான் வந்து போதையில் இருந்தேன், எதையோ பார்த்து பயந்துட்டேனா என்னன்னு தெரில, எதனால் கத்துனேன்னு தெரில, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. என்னடா சொல்கிற, நான் கத்துனேனா, மயக்கம் போட்டு விழுந்தேனா, எப்போ? என்னடா எதுவுமே தெரியாத மாதிரி கேட்குற? நேற்று நைட்டு நீ கத்துன கத்துல ஏரியாவே அரண்டு போய் எல்லாருமே அங்கே தான்டா இருக்காங்க. இப்போ ஹவுஸ் ஓனர் வரைக்கும் நியூஸ் போய் அவர் என்னைய பிடிச்சி கத்திட்டு இருக்கிறாரு. நீ எதுக்குப்பா அந்த அன்டைமில் போயிட்டு நீங்கள் ஏன்ப்பா உள்ளே போறீங்கன்னு எல்லாரையும் கேட்குறாரு. உன்னால் ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்குது. நீ என்னடானா எப்போ போனேன்னு கேட்குற, என்ன நடந்துச்சுன்னு கேட்குற, உனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையா? ஆமாண்டா எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லைடா, என்னடா நடந்துச்சுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு ஜனா.
ஜனாக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. சரி ஓகேடா விட்றா, நான் பார்த்துக்கிறேன், சமாளிச்சுக்கலாம், நான் ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லிடுறேன், அவன் தூக்கத்தில் எந்திரிச்சு போயிட்டான், ஒரு மாதிரி நடந்து போயிருப்பான், விடுங்க சார் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சமாளிச்சிட்டேன்டா, உண்மையை சொல்லுடா, விளையாடாத, இல்லை பயம்படுத்துறக்காண்டி எதனா ட்ரை பண்ணுறியா, எதனாலும் ஓப்பனாக சொல்லு, நீ ஆல்ரெடி நிறைய ப்ராங்க்லாம் பண்ணியிருக்கிற உன் ஃப்ரெண்ட்ஸை வச்சு, ஸோ உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்கும்போது சத்தியமாக சொல்கிறேன்டா, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லைடாங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாருங்க. அதுக்கு மேலே ஜனாவை வற்புறுத்தவும் இல்லை அன்பு. ஸோ அங்கேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு கூட்டு வந்ததுக்கப்புறமா, அதாவது வீட்டுக்கு கூட்டு வர வழியில் அந்த ஏரியாவே ஜனாவை ஒரு மாதிரி பார்த்துருக்குறாங்க. ஏன்னா அவர் கத்துன கத்துல குழந்தைங்க முதற்கொண்டு எந்திரிச்சிருக்கிறாங்க அரண்டு போய், அப்படி கத்திருக்கிறார் எதையோ பார்த்து பயந்த மாதிரி. அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு ஆல்ரெடி அந்த பார்க்கு மேலே ஒரு பயம் இருக்குதாங்க. ஏன்னா சில சத்தங்கள்லாம் கேட்கும், அந்த பார்க்கை ஒட்டியே இருக்கிற வீடுகள்லாம் ஏதோ ஒரு சத்தம் கேட்கும், சீசா இது எல்லாமே ஆடுற சத்தம்லாம் கேட்கும், நைட் ஆனால் நாய்ங்கெல்லாம் குலைக்கும், இதெல்லாம் காமனாக தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த பையன் எதுக்கு உள்ளே போனால், அங்கே என்ன நடந்துச்சு, ஆனால் உள்ளே என்ன நடக்குதுங்கிறத யாருமே எக்ஸ்ப்ளோர் பண்ணது கிடையாது. முதலாக உள்ளே போனதும் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி மயக்கம் போட்டு விழுந்ததும் ஜனா தான். ஸோ அந்த ஏரியாக்கே ஒரு ஆர்வம் இருக்குது, அந்த பார்க்குக்குள்ளே என்ன இருக்குது, ஜனா எதை பார்த்தாரு, எதை பார்த்து பயந்து விழுந்தாரு, மயக்கம் போட்டு விழுந்தாருங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆவலாக இருந்திருக்கிறாங்க. டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டு வந்த அன்னைக்கு நைட்டு ஒரு 2 மணி இருக்குமாங்க. அன்பு அவரோட ரூமில், அதாவது அன்பும் அவரோட ஃப்ரெண்டும் ஒரு ரூமு, இவரும் ஜனாவும் ஜனாவோட ஃப்ரெண்டும் ஒரு ரூமாங்க. அன்பும் அவரோட ஃப்ரெண்டும் நல்லா தூங்கிட்டு இருந்திருக்கிறாங்க அவங்க ரூமில். ரொம்ப நேரமாக ஏதோ ஒரு டிஸ்டர்ப் ஆயிருக்குதுங்க ஒரு சத்தம். லைட்டாக தூக்கத்துலேருந்து எந்திரிக்கும் போது தான் தெரியுது, டோரை யாரோ நாக் பண்ணிட்டு இருக்கிறாங்க ரொம்ப நேரமாக. இப்போ அன்புக்கு ஒரு பயம் வருது. என்னடா அது, மணியை பார்க்குறாரு, 2 மணிக்கிட்ட ஆக போகுது, இந்த டைமில் யார் வந்து டோரை நாக் பண்ணுவா? தண்ணி கேன்லேருந்து எல்லாமே வெளியே தான் இருக்குது, எதனால் டோரை நாக் பண்ணணும்? எப்பயுமே வந்து இந்த பசங்களாக இருந்தால், ஜனாவோ இல்லை ஜனாவோட ஃப்ரெண்டாக இருந்தால் டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே வந்துருவாங்களாம். ஏன்னா இவங்க லாக் பண்ணிட்டுலாம் தூங்க மாட்டாங்க, இவங்க என்ன கப்புள்ஸாக லாக் பண்ணிட்டு தூங்குற பேச்சுலர்ஸ் தான். ஸோ அதை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே வந்துடலாம் நேராகவே. ஆனால் எதனால் டோரை நாக் பண்ணணும்? அப்போ யார் இருக்கா வெளியே? ஸோ அன்புக்கு கொஞ்சம் பயம் வந்திருக்குதுங்க. பயம் இல்லாமலாம் இல்லை, ஒரு பயம் வந்திருக்குது. பக்கத்தில் அவரோட ஃப்ரெண்டை எழுப்புறாரு, டேய் வாடா ஏதோ சத்தம் கேட்குதுடான்னா. டேய் யார் பாரா, நம்ம பசங்களாக தான்டா இருப்பாங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணி பார்த்தா யாருமே இல்லையாங்க. ஹாலில் யாருமே இல்லை. அவங்களோட ரூமில் போயிட்டு இவங்க 2 பேரும் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்குறாங்க. அவங்க 2 பேரும் நல்லா தூங்கிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. அப்போ யார் வந்து டோரை நாக் பண்ணியிருப்பா? இது அன்பு அன்போட ஃப்ரெண்டுக்கு மட்டும் இல்லைங்க, ஜனாவோட ஃப்ரெண்டுக்குமே இந்த விஷயம் ஒன்று நடந்திருக்குது. அடுத்த நாள் நைட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் அழுகிற சத்தம் கேட்டிருக்குதுங்க. இவங்க தலைமாட்டிலே உட்காந்து எந்திரிச்சு பார்த்தா யாருமே இல்லை. லைட்டாக கண்ணை முழிச்சிருக்கிறாங்க. தூக்கத்துலேருந்து லைட்டாக தெளிஞ்சதுக்கப்புறமும் கேட்டிருக்குது, யாரோ ஒருத்தவங்க அழுதுட்டு தான் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு குழந்தை, ஒரு சின்ன பையன் ஒருத்தன் பக்கத்தில் உட்காந்து அழுகிற மாதிரி சத்தம் கேட்டிருக்குது. கண்ணை முழிச்சு பார்த்தா அங்கனுக்குள்ளே யாருமே இல்லை.
இதே மாதிரி ஏகப்பட்ட அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருக்குதுங்க. அவங்களுக்கு யாரோ ஒருத்தர் இவங்களை ஃபாலோ பண்றாங்க, இவங்க வீட்டுக்குள்ள யாரோ ஒருத்தவங்க இருக்கிறாங்கங்கிறது இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நிறைய அமானுஷ்யங்களும் நடந்திருக்குது. ஆனால் ஜனாக்கு மட்டும் எந்த அமானுஷ்யமும் நடக்கலை. அதை பற்றி எதையுமே இவர் ஷேர் பண்ணவும் இல்லை. அப்போ ஜனாக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குது, அதை நம்மக்கிட்ட மறைக்கிறான். இப்போ அன்புக்கும் ஜனாக்கும் மறுபடியும் சண்டை வருதுங்க. இதோ பார், நீ என்னைக்கு அந்த பார்க்குக்கு போனையோ அன்னையிலேருந்தே நம்ம வீட்டில் பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது. என்ன பார்த்த, எதை மறைக்கிற, எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லுன்னு சொல்லி சண்டை போடும்போது அவருமே எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு ஒத்த காலில் நிற்கிறாருங்க. டேய் என்னடா சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலடா. டேய் இந்த வீட்டில் எங்கள் 3 பேருக்குமே உன் ஃப்ரெண்டுக்குமே ஒரு அமானுஷம் நடந்திருக்குது, ஆனால் உனக்கு மட்டும் எதுவுமே நடக்கலை ஏன்? டேய் எனக்கு நடக்கலைங்கிறதுக்காண்டி எனக்கு எல்லாமே தெரியும்னு எப்படா நீ இது பண்ணிப்ப? சும்மா வாய்க்கு அந்த மாதிரிலாம் பேசாத அன்பு, அப்புறம் நான் பார்த்துக்க. இப்போ ஜனாவோட ஃப்ரெண்ட் ரகுமான் என்ன சொல்கிறாருன்னா, நீ வா, உனக்கு ஒன்றும் ஆகலையில், பல்லாவரத்தில் தான் ஒரு தர்கா இருக்குது, அந்த தர்காக்கு என் கூட வா, பாய் வந்து எனக்கு தெரிஞ்சவர் தான், உனக்கு எதுவும் ஆகலையில், நீ அங்கே எதுவும் பார்க்கலைல, உனக்கு எதுவும் ஞாபகம் இல்லைல்ல, பாயை தர்கால பார்த்துட்டு மந்திரிச்சு விட்டு வரலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது, இல்லை இல்லை அப்படிலாம் என்னால் வர முடியாதுன்னு இருக்கிறாரு ஜனா. இப்போ அன்பு கூப்பிட்றாரு, ஏன் வர முடியாது, உன் ஃப்ரெண்டு தானே கூப்பிட்றாரு, வா போகலாம், நம்ம 4 பேருமே போகலாம். இல்லை என்னாலலாம் வர முடியாது, நான் எதுக்கு தர்காக்கு வரணும், எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை கிடையாது, உனக்கு தெரியாதடா அன்பு, எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை கிடையாது. ஆமாண்டா எனக்குமே நம்பிக்கை கிடையாதுடா, இருந்தாலும் உன் ஃப்ரெண்டு சொல்கிறாருல, நீ ஏன்னா இந்த வீட்டில் வந்து அமானுஷமாக நடக்குதுல்ல, யாரோ கதவை தட்டுறாங்க, வெளியே வந்து பார்த்தா யாருமே இல்லை, நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்க, அப்போ நீயே வந்து கதவை தட்டிட்டு நீ உன் ரூமில் போய் படுத்து தூங்குறியா, நாங்கள் வரதுக்குள்ளே என்ன பண்ணிகிட்டு இருக்கிற நீ? எதனா முதல்ல உன்னை தர்கா கூட்டு போனோம், அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும், என்ன மெண்டலுங்கிறியா? அப்படிதான்டா, நான் அப்படி சொல்ல வரல சரியா, ஆனால் சொல்ல வச்சிடாத, எங்களை கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணனா எல்லாருக்குமே நல்லதுங்கிற மாதிரி இவரை கட்டாயப்படுத்தி தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. வரவே மாட்டேன்ட்டாராம் ஜனா. ஜனாவை அந்த தர்காக்கு கூட்டு போகிறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட தடங்கள் வந்திருக்குதுங்க. அதாவது அவ்வளோ தடங்கல்களை ஜனாவே உருவாக்கி இருக்கிறாரு. லைக் இங்கேருந்து கிளம்பும்போது எப்படி நான் வரமாட்டேன், நீ என்னை மெண்டல்னு சொல்கிறியா, என்ன அர்த்தத்தில் பேசிகிட்டு இருக்கேன்னு சொன்னவர் அதே மாதிரியே போயிட்டுருக்கிற வழி எல்லாமே வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாருங்க. சாப்பிட்டு போயிடலாமாடா, பசிக்குதுடா மச்சான், சாப்பிட்டுட்டு கூட தர்காவுக்கு போகலாம்டா. ஏய் இல்லைடா அவர் பாய் போயிடுவாரா வாடான்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டுருக்குறாங்க. போகிற வழியில் வந்து ஆப்போசிட்டில் வர பைக்கில் வரவங்களா இருக்கட்டும், இல்லை ரோட்டில் நடந்து போகிறவங்கெல்லாம் வந்துட்டு அசிங்கமாக திட்டிருக்கிறாருங்க. இந்த மாதிரி ஜனா பிஹேவ் பண்ணவே மாட்டாராம். ஆனால் அன்னைக்கு ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணியிருக்கிறாரு அப்நார்மலாக. அவருக்கு அந்த தர்காக்கு போகக்கூடாது, அதுக்காக என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையுமே பண்ணியிருக்கிறாரு. அது கூட இருந்த பசங்களுக்கும் அன்புக்குமே புரிஞ்சிருக்குது. அதெல்லாம் மீறி இவர் ரொம்ப கட்டாயப்படுத்தி ஃபோர்ஸ் பண்ணி அந்த தர்காக்கு கூட்டு போய் உட்கார வச்சு, தர்காக்கு போனதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. ஜனாவோட உடம்புக்குள்ள 3 ஆத்மாவாங்க.
3 ஆத்மா இறங்கி இருக்குது. தர்காக்குள்ளேயே அவர் வரலையாங்க, இழுத்துட்டு தான் போயிருக்கிறாங்க. இவர் வந்து ஜனாவே கிடையாது, ஜனாவோட இயல்பு வாழ்க்கையிலே அவர் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அவர் ஒரு மாதிரி அப்நார்மலாக பிஹேவ் பண்ணி அங்கேருந்து எந்திரிச்சு ஓடுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாருங்க. அவரோட குரலே ஒரு மாதிரி கட்டக்குரலாக, இப்போ நான் ஒருத்தன் பேசுகிறேன், என் கூட சேர்ந்து 2 பேர் இதே விஷயத்த 2 பேர் 3 பேராக சொன்னால் எப்படி இருக்கும், இந்த மாதிரி 3 குரலாக கேட்டிருக்குதுங்க. இப்போது அன்புக்கு ஒரு மாதிரி பதற ஆரம்பிச்சிருக்குது. அவங்க குடும்பத்துக்கே இது மேலெல்லாம் நம்பிக்கை கிடையாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்பிக்கை கிடையாது. இப்போ லைவாக பார்க்குறாரு ஒரு விஷயத்த. ஜனா ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுறான், அவனோட உடம்புக்குள்ள அப்படி யார் இருக்கா, எதனால் அவனை பிடிக்கணும்னு சொல்லி இவ்வளோ கேள்விகள் வைக்கும்போது எதுக்குமே ஆன்சர் வந்து சொல்லலைங்க பாய். அவருக்கு எனக்கு எதுவுமே தெரிலங்க, ஆனால் இவரோட உடம்புக்குள்ளே ஆத்மாக்கள் இருக்குது, அதுக்கு உண்டான வேலைகளை பரிகாரங்களை நம்ம பண்ணுவோம், இவரை வந்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க, ஒரு 3 நாளைக்கு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் தர்காவுக்கு கூட்டு வர மாதிரி இருக்கும், சாமி இங்கேயே வச்சுக்கிறீங்களா, தர்காலேயே வேணா இவனை வச்சுக்கலாமா, இப்போ அப்படிலாம் வச்சுக்க முடியாதுப்பா, நீங்கள் தான் கூப்பிட்டு வரணும், நான் டைம் சொல்கிறேன், நீங்கள் கூட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்ருக்குறாருங்க. மந்திரங்களால் ஓதப்பட்ட ஒரு தாயத்தை வந்து இவரோட கழுத்தில் கட்டி விட்டுருக்கிறாரு பாய். ஒரு 2 நாள் நைட்டுக்கு மட்டும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாருங்க. சும்மாவே பசங்களுக்கு தூக்கம் வராது, ஏகப்பட்ட அமானுஷங்கள் நடந்து இவங்க ஒரு மாதிரியா இருக்கிறாங்க. இப்போ உண்மையாகவே இவனோட உடம்புக்குள்ளே 3 ஆத்மா புகுந்துருக்கு, 1 இல்லை 3 ஆத்மா இருக்குன்னா யாருக்குங்க தூக்கம் வரும்? எல்லாருமே ரூம் எல்லாத்தையும் லாக் பண்ணிட்டு ஹாலில் படுத்து தூங்குறாங்க 4 பேருமே. நைட்டு ஒரு 12:30 மணிக்கு லைட்டாக முழிப்பு வந்துருக்குதுங்க அன்புக்கு. ரெஸ்ட் ரூம் போகலான்னு சொல்லிட்டு எந்திரிச்ச அன்புக்கு ஒரு ஷாக். பக்கத்தில் இவரை சேர்த்து அன்பை சேர்த்து 3 பேர் தான் படுத்திருக்கிறாங்க. ஒருத்தர் மிஸ்ஸிங். கண்ணை நல்லா தொடச்சிட்டு பார்த்தா ஜனா மிஸ்ஸிங், ஜனா இல்லை. 2 டோருமே லாக்கில் இருக்குது. அப்போ எங்கே போயிருப்பான்? காமன் பாத்ரூம் ஒன்றும் இருக்குது அவங்களோட வீட்டில், அதில் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதை தான் யூஸ் பண்ணிவிட்டு ஹால்லே படுத்துக்கலாம், இன்றைக்கி ஒரு நாள் வந்து எல்லா ரூமையும் யாரும் யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் படுத்துருக்குறாங்க. இந்த 2 நாளைக்குமே அப்படி தான் இருக்கும்ன்ட்டு. இப்போ ஜனாவை காணும், எங்கே போயிருப்பார்? மெயின் டோர் ஓப்பனில் இருக்குது. கொஞ்சம் கூட யோசிக்காமல் மெயின் டோர் கிட்ட போகாமல் அன்பு என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இவங்க ஹாலை ஒட்டி இருக்கிற பால்கனி டோரை ஓப்பன் பண்ணி வெளியே போய் அந்த பார்க்கை பார்த்துருக்கிறாருங்க. பார்க்கை பார்த்தா ஜனா எகிரி குதிச்சிட்டு இருக்கிறாரு பார்க்குக்குள்ள. அப்பதான் இவர் பார்க்கும்போது தான் ஜனா வந்து எகிரி குதிச்சிட்டு இருக்கிறாரு பார்க்குக்குள்ள. 12:30 மணிக்கு பார்க்கில் ஜனாக்கு என்ன வேலை? என்னடா அது பாய் என்னென்னமோ சொன்னாரு, இவனை பார்த்துக்க சொன்னார், நம்ம இப்படி கோட்டை விட்டோமேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்தா இவர் அந்த அவர் படுத்திருந்த இடத்துல அந்த தாயத்தாங்க ஜனா போட்டிருந்தார் இல்லையா, அந்த தாயத்தை கழட்டி வச்சுட்டு போயிருக்கிறார். இப்போ அன்பு அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் எழுப்பி விட்டுட்டு, டே ஜனா போயிட்டான்டா, அதே பார்க்குள்ளே போயிட்டான்டா, சீக்கிரம் வாங்கடான்னு சொல்லிட்டு வேகமா அவசர அவசரமாக கிளம்பி கீழே போய் பார்க்கில் போய் நின்று பார்த்தா பார்க்குக்குள்ளே இல்லைங்க, ஜனா பார்க்லேயே இல்லை. சுற்றி தேடி இருக்கிறாங்க, பார்க்கை சுற்றி தேடி இருக்கிறாங்க, 3 பேரும் தேடி இருக்கிறாங்க, ஜனா அங்கே இல்லை. இப்போ அன்புக்கு ஒரு டவுட் வந்து யாரோ ஒருத்தர் அவங்கள ஃபாலோ பண்ணுற மாதிரி, யாரோ ஒருத்தர் எங்கேருந்தோ பார்க்குற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கில் இருந்து, அதாவது அந்த பார்க்கில் எகிரி குதிச்சார் இல்லையா ஜனா, அங்கேருந்து திரும்பி பார்த்தா இவங்க, எனக்கு சத்தியமாக இப்போ கூட புல்லரிக்குது, இவங்க வீட்டில் இருக்கிற பால்கனியில் ஜனா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாருங்க. இவங்கள பார்த்துட்டு இருக்கிறாரு இவங்களோட பால்கனியில் நின்று. அன்பு பார்த்தார் இல்லையா பால்கனியில் நின்று அவர் எகிரி குதிச்சதை, அதே இடத்துல இப்போ ஜனா நிற்கிறாரு. இது எப்படி சாத்தியமாகும்?
இப்போ மறுபடியும் பதறி போய் மேலே ஓடி வந்திருக்கிறாங்க. அப்போ தான் அன்புக்கு ஒரு விஷயம் தோணிருக்கு. டேய் நீங்கள் 2 பேரும் அங்கே நில்லுங்க, இல்லை யாராச்சும் ஒருத்தர் அங்கே நில்லுங்க, என் கூட ஒருத்தன் வாங்க மேலே போகலாம், அங்கே நில்லுங்க, நான் இங்கே போய் தேடுறேன் மச்சான், எனக்கு பயமாக இருக்குடான்னு சொல்லிட்டு அன்போட ஃப்ரெண்டு சொல்லியிருக்கிறாரு. சரி நீ ரகுமான் பாய் கூட நில்லுன்னு சொல்லிட்டு அவரும் விட்டுட்டு அந்த பார்க்குக்கு வெளியவே அவங்க 2 பேரையும் விட்டுட்டு இப்போது அன்பு வீட்டுக்கு வராரு தனியாக. மேலே வந்து பார்த்தா ஹாலில் யாருமே இல்லை, 2 ரூமே லாக்கில் தான் இருக்குது. பால்கனியில் போய் பார்த்தா அங்கேயும் யாருமே இல்லை. பால்கனி வழியாக அவங்க நிற்கிறாங்க இல்லையா 2 பேர், அந்த பார்க்கை பார்த்தா அவங்க 2 பேரும் பார்க்குக்கு வெளியே நின்று பேசிகிட்டு இருக்கிறாங்க, ஏதோ பேசிகிட்டு இருக்கிறாங்க இங்கிட்ட அங்கிட்டு பார்த்துக்கிட்டு. அவங்களுக்கு பின்னாடி ஊஞ்சல்ல ஜனா உட்கார்ந்துருக்கிறாரு. இப்போ எவ்வளவோ ட்ரை பண்ணுறாரு கத்தாம. இவங்க 2 பேருமே அன்பை பார்த்துட்டாங்க அப்படின்னா பின்னாடி பாருங்கடான்னு சொல்லி சைகையிலேயே காட்டிடலாம்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. ஒரு வழியாக அந்த ரகுமான் பாயும் அன்போட ஃப்ரெண்டும் உங்களை பார்த்துருக்குறாங்க, அன்பை பார்த்துருக்குறாங்க. டேய் உங்களுக்கு பின்னாடிடா, உங்களுக்கு பின்னாடி பாருங்கடா அப்படிங்கிற மாதிரி சைகை காட்டியிருக்கிறாரு. ஆனால் அவங்களுக்கு புரியவே இல்லை. அவங்க வேற என்னமோ அவங்க ஏதோ சைகை காட்டுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அன்பு கத்திடுறாருங்க, டேய் உங்களுக்கு பின்னாடி தான்டா உட்காந்துருக்கான், அந்த ஊஞ்சல் உட்காந்துருக்கான் பாருங்கடான்னு. திரும்பி பார்த்தா அந்த இடத்துல ஜனா இருக்கிறாருங்க. ஜனா அங்கே தான் இருந்திருக்கிறாரு. மேலே எகிரி குதிச்சு 2 பேரும் போய் ஜனாவை பிடிச்சதுக்கு அப்புறம் தான், அதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் இவரே கீழே இறங்கி ஓடி இருக்கிறாரு. யாரு? அன்பு. கீழே இறங்கி ஓடி போய் அவர் வரவே மாட்டேன்ட்டாராங்க ஜனா மேலே. என்னை விட்டுருங்கடா விட்டுருங்கடான்னு சொல்லிட்டு அந்த 3 குரல் கேட்டுச்சுன்னு இல்லையா அந்த தர்கால வச்சு, அதே மாதிரி ஒரு குரல் கேட்டிருக்குது. 3 குரல், 3 பேர் பேசுகிற மாதிரி உங்களுக்கு கேட்டிருக்குதுங்க. இது எல்லாத்தையும் மீறி அவங்க அவரை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து அன்னைக்கு நைட்டு முழுக்க அவரை பத்திரமா பார்த்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து 3 நாள் அடுத்தடுத்து வந்த எல்லா பிரச்சனைகளையும் சமாளித்தது கூட பிறந்த அன்பு மட்டும் கிடையாது ஜனாக்கு, அவரோட ஃப்ரெண்ட்ஸும் தான். ஜனாவோட ஃப்ரெண்டும் அன்போட ஃப்ரெண்ட்ஸும் கூட பிறந்தவங்க மாதிரி கூடயே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை மென்ஷன் பண்ணியே சொல்ல சொன்னாங்க. அன்னைக்கு மட்டும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா அவங்க அண்ணனை உயிரோடையே பார்த்துருக்க முடியாதான். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் கூடயே இருந்தாங்களாம். என்ன பிரச்சனை வந்தாலும், இவ்வளோ பிரச்சனை இருக்குது, தான் ஆத்மா வந்து அவரை பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சாலுமே கூடயே இருந்து ஹெல்ப் பண்ணது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தானாங்க. ஸோ ஒரு வழியாக 3 நாள் அவஸ்தைப்பட்டிருக்கிறாங்க. இவர் சும்மாவே இருக்க மாட்டாராங்க. ஜனா சும்மா தான் இருப்பார், ஆனால் அவரோட உடம்புக்குள்ளே இருக்கிற ஆத்மாக்கள் சும்மா இருக்காதாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட அமானுஷங்களை அவங்க ஃபேஸ் பண்ணி ஒரு வழியாக அவங்க அண்ணனை அதுலேருந்து வெளியவும் கூப்பிட்டு வந்துட்டாங்க. இப்போ அவங்க அந்த ஃப்ளாட்டில் கிடையாதான். OMR side வேறு ஒரு ஃப்ளாட் எடுத்து 4 பேருமே ஒன்றா தான் இருக்கிறாங்களா. இப்பயுமே ஒன்றா தான் இருக்கிறாங்க. அதில் 2 பேர் கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போயுமே அவங்க எல்லாருமே ஒன்றா தான் இருக்கிறாங்க. கல்யாணமானவங்க அவங்கவுங்க ஒய்ஃப் வந்து வீட்டில் அவங்க ஊரில் நேட்டிவில் விட்டுட்டு வேலைக்கு வந்துட்டு வீக்கெண்டு அந்த மாதிரி தான் வீட்டுக்கு போகிற மாதிரி பார்த்துப்பாங்களாங்க. இப்போ வரைக்குமே இவங்க 4 பேருமே ஒன்றா தான் இருக்கிறாங்க. இப்போது ஸ்டில் இப்போ எனக்கு ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி இந்த கதையை அனுப்பியிருக்கிறாரு. நான் நேற்று தான் படித்தேன். ஸோ உங்ககிட்ட இந்த ஸ்டோரியை நான் சொல்லிட்டேன். அவர் என்ன சொன்னாரோ எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். நான் கேட்டேன் அவர்கிட்ட, பிரதர் அப்போது உங்கள் அண்ணனுக்கு பிடிச்ச அந்த 3 ஆத்மா அது யார்?
அந்த பார்க்கில் வந்து அது எதுக்காக அவரை பிடிக்கணும், அந்த பார்க்கில் ஏன் அந்த 3 ஆத்மா இருக்கணும், அந்த பார்க்கோட ஹிஸ்ட்ரி என்னன்னு தெரியுமான்னு சொல்லி நான் எவ்வளவோ கேட்டேன். பட்டு அவங்களுக்கு தெரியலை, அவருக்கும் தெரியலை. அந்த பாய்கிட்ட கேட்டாங்களாம், அவருமே அது சம்மந்தமாக எதுவும் சொல்லலையாம். இந்த ஏரியாக்காரங்க கிட்ட கேட்கும்போது அவங்களுக்குமே எதுவுமே தெரியலையாங்க. ஆனால் இப்போ வரைக்குமே அங்கே வந்து ஒரு அமானுஷ்யம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அவர் சொன்ன ஸ்டோரியை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி சொன்ன ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு ஸ்டோரியிலேருந்து உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கும் இதே மாதிரி எதனா ஒரு அமானுஷ்யம் நடந்திருக்குது, உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா எனக்கு என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன். வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் இன்பாக்ஸ் பண்ணுங்கள். மிஸ்டர் பிரபாகரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் இதை விட ஒரு பயங்கரமான ஸ்டோரியோட உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் பாய். குருகுருன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிற, ஒன்றும் பேசவும் மாட்டேங்கிற. இந்த ரூமே ஒரு மாதிரியான ரூம், இங்கே எதுக்கு நீ வந்த? விளையாட்டு குழந்தைகளுக்கு இந்த ரூமில் பெர்மிஷன் கிடையாதுன்னு வெளியே போர்டு மாட்டியிருக்கேன், பார்த்தியா இல்லையா?
ம்.
பார்த்தியா? தெனாவட்டா வந்து நிற்கிறப்ப.
ஓகே.
ஓகே போ, வெளியே போ.
வந்து.
போக மாட்டியா?
ம்.
ஓடிப்போ, வெளியே போ.
பா.
ஆ,
தகதமனும்.
சாக்லேட் கொடுத்தா தான் போவியா ரூம் விட்டு?
ம்.
இது என்னப்பா அது இப்படியெல்லாம் பிளாக்மெயில் பண்ண வந்துக்கிட்டு?
ஆமா.
உனக்கு உடம்பு முடியல தானே, நீ போய் படுத்து தூங்கலாம்ல, ரெஸ்ட் எடுப்போ.
எஸ் வந்த.
எஷ்ட் எடுக்க மாட்டியா?
ம்.
எஷ்ட் எடுக்க மாட்டேனாம்பா. சரி இரு, அப்பா அந்த பாரு, உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா?
ம்.
ஆ, உனக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா?
ம்.
உன் ஃப்ரெண்டு பேர் என்ன?
ம்.
துருவா தீரனா? அப்படியாப்பா?
துருவா ஹர்வின்.
துருவா ஹர்வீனா?
ஹர்வின். ஆமா.
பாரு, எலி சைஸில் இருந்துக்கிட்டு இதுக்கு ஃப்ரெண்ட்ஷிப். எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஷிப். இதுவே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. சரி, அமைதியாக இருக்கீங்களா எல்லாரும்?
ஓகே.
ஓகே ஓகே, கதை எடுக்கலாமா வெளியே போகலாமா?
ஓகே. ஓகே. மன். ஆ.
என்ன?
பா பா பா.
ஆமாப்பாவா, அமைதியாக இருக்கணும். ஓகே போகலாமா? ம். நண்பனில் ஏதுமா நல்ல நண்பன் கெட்ட நண்பன், நண்பனாலே நல்லவன் தான் அப்படிங்கிற ஒரு டைலாக் வந்து என்னப்பா?
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. லைட் உள்ள வந்துருச்சு.
யோ உட்காரியா, உன்னை யாரையா இப்போ உள்ள வர சொன்னா? போயாங்கிட்டு உட்காருங்க அர்ஜுன். சுச்சு, அதுக்கு தான் சொன்ன, ஓரமாக உட்காரு, சொன்னா கேளு, போ உட்கார்.
முத்தனி கையில.
சொன்னா கேளு, என்ன சொல்லிட்டேன்?
சொன்னா கேளுன்னு சொல்லாதானடா நீ போகிறேன். சரி சரி, நீ உட்காரு உட்காரு சாமி, தெரியாமல் சொல்லிட்டேனே, மன்னிச்சிரு, வெளியே போ.
ஆ, உட்காரு உட்காருங்க.
ம்.